Hi my dear fans, friends and followers. இப்போ ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லா சோஷியல் மீடியாலையும் என்னோட ஒரு வீடியோ ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அதனால நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, விசிகாவில் அகிலாவா? இந்த டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உளுந்தூர்பேட்டையில மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிற ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுடைய இனாகிரேஷனுக்கு நான் சீஃப் கெஸ்ட் கம் ஆங்கரா போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினரா வந்து அந்த மருத்துவமனையை திருக்கரங்களால திறந்து வைத்தவர் தோழர் அண்ணன் thol thirumavalavan அவர்கள். சோ அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆனதுல நீங்க பார்த்த வீடியோ என்ன அப்படின்னா, தலைவரை வந்து நான் ஒரு இன்வைட் ஸ்பீச் கொடுத்து, ஒரு வரவேற்புரை கொடுத்து நான் அவரை வந்து மேடைக்கு அழைச்சேன்.
உலக கோப்பைய காலின் கீழ் வைத்ததற்கு பதறுகின்ற கூட்டம் ஒரு வர்க்கத்திலேயே காலில் பிறந்தவன் என்று ஒதுக்குகிறது. அந்த சனாதனத்தை எரித்த சனநாயக நெருப்பாய் ஒடுக்கப்பட்ட மக்களின் அவதாரமாய் அடையாளமாய் வாழும் எங்கள் அண்ணன் திருமா அவர்கள். காடுகளில் கர்ஜித்த சிறுத்தைகளின் குரல் ஜெய் பீம் என இக்கோட்டையில் ஒலிக்கட்டும். மூத்தவர், முதிர்ந்த அரசியல் ஞானம் கொண்டவர், எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்தவும் முழங்கிடவும் மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆக்சுவலி அவர் சீஃப் கெஸ்ட் உட்கார்ந்துருக்கணும், நான் இன்வைட் பண்ணதுக்கு அப்புறம் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெறிமுறை தான் இருக்கணும். ஆனா அங்க கொஞ்சம் கட்சி ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து இருந்ததுனால கொஞ்சம் அவசர அவசரமா அவருக்கு மாலை அணிவிக்கிறது, ஷால்வை அணிவிக்கிறது, அதுக்கு நடுவுல வந்து இவர் அழைக்கணும்னு திடீர்னு சொன்ன உடனே அவரை வந்து அப்படியே கூப்பிட முடியாது. ஏன்னா அவரு ஒரு பெரிய தலைவரா இருக்காரு. முக்கியமா வந்து மனித உரிமைகளுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சம தர்மத்துக்காகவும் இப்ப போராடிட்டு இருக்க ஒரு மாமனிதர். இப்ப வந்து கரண்ட்லி லோக்சபாவுடைய எம்பியாவும் இருக்காரு. சோ அவரை வந்து ஜஸ்ட் இப்போ நான் வந்து ஆஹ் திருமாவளவன் அவர்களை மேடை அழைக்கிறேன்னு சொன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தான் அவ்வளவு அழகான ஒரு ஸ்பீச் ரெடி பண்ணி அதை நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் நான் என்ன பேசுறேன்னு உத்து கவனிச்சிட்டு இருந்தாரு. அதை வந்து வேற விதமா ட்ரால் பண்ணி அவர் வந்து களங்கப்படுத்துற விதத்துல அந்த நிறைய ட்ரால்ஸ் போறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணறதுக்கு பதிலா அவர் சொல்ற நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள், அது இவருன்றது கிடையாது, எந்த ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருக்கட்டும், நல்ல விஷயங்களை சொல்லும் போது அதை அப்படியே நீங்க ஸ்ப்ரெட் பண்ணலாமே, தேவையில்லாம இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்ய தேவையில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இத வெறுமனே இந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வீடியோ வரைக்கும் பார்த்தவங்க என்னுடைய ட்ரெஸ் கலர், என்னோட சாரி கலர் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது என்னன்னா, நான் வந்து விசிகா கட்சியில சேர்ந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் நிகழ்ச்சியில தான் ரெண்டு பேரும் வந்து மேடையில சந்திச்சதோட சரி, மத்தபடி நான் எந்த கட்சியிலையும் சேரல, ஆக்டிவ் politics ல நான் இன்வால்வ் ஆகல இப்ப வரைக்கும். சோ நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சோசியல் பீயிங்கா தான் இருக்கேனே தவிர இன்னும் கட்சி ரீதியாவும் அரசியல் ரீதியாவும் நான் இயங்க துவங்கல அப்படிங்கறதையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல வரும்பொழுது யாராவது ஒரு ஆணை வந்து நீங்க அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கூட இருக்க பெண்ணையும் சேர்த்து அவங்களுடைய மாண்புக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரியான விஷயங்களை செய்றீங்க அப்படிங்கறத தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. இப்படி செய்யறதுனால அந்த மனிதரையோ உங்க கூட இருக்க பெண்மணியும் அசிங்கப்படுத்துறீங்கன்றது விஷயம் கிடையாது. உங்களுடைய வக்கிர புத்தி இதன் மூலமா வெளிப்படுது. நீங்க யாரு அப்படிங்கறது தெரிஞ்சிடுது. ஒருத்தவங்க கிட்ட வந்து எந்த ஒரு குறை இருந்தாலும் கூட அதுல நல்ல விஷயம் உங்ககிட்ட இருக்கும்போது அந்த குறைகள் எல்லாம் விட்டுடணும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது தேடி எடுத்தாலும் எந்த விதமான தவறான விஷயங்களும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மனிதர் மேல ஒரு கொள்கை ரீதியாக ஐடியாலஜிக்கலா எதிர்க்க முடியாத ஒரு மனிதர் கிட்ட வந்து இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னும் போது அது கூட சேர்ந்து இருக்கிற அங்க வந்து அந்த மேடையில இருக்க பெண்களையும் கலங்கரப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயமா ஆயிடுது. இந்த மாதிரி பெண்களை கலங்கப்படுத்துறீங்கன்னா ஒண்ணு நினைச்சுக்கோங்க, ஒரு பெண் இருக்காங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வீட்டு பெண் கிடையாது, உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. எந்த பெண்ணா இருந்தாலுமே அவங்கள வந்து ஒரே மாதிரி தான் நீங்க வந்து பாக்கணும். இந்த மாதிரி தவறான செயல்கள்லாம் இதுக்கப்புறமாவது செய்யாம இருங்க. உண்மை என்ன அப்படிங்கறத உள்ளது உள்ளபடியே மக்களுக்கு வந்து கடத்துறதுக்கான முயற்சியை நீங்க செய்யுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறான வீடியோ சித்தரிப்புகள், ட்ரால்ஸ், மீம்ஸ் எல்லாம் செய்ய மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி, வணக்கம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.